Nagapattinam மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் அமைந்துள்ளது. அடுத்த ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆண்டு விழா கோலாகலமாக தொடங்குகிறது. லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் திருவிழாவையொட்டி வேளாங்கண்ணிக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு இடையூறாக ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நடைபெற்றது. பேரூராட்சி செயல் அலுவலர் பொன்னுசாமி தலைமையில் பேரூராட்சி ஊழியர்கள், நெடுஞ்சாலைத்துறையினர், வருவாய்த்துறையினர் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்திற்கு எதிரில் பொது இடங்களை ஆக்கிரமித்திருந்த மெழுகுவர்த்தி கடை, பழக்கடை, ஜூஸ் கடை, ஹோட்டல்கள் உள்ளிட்ட ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தினர். மாதா கொடி ஊர்வலம் மற்றும் தேர்வரும் பகுதியான கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு உள்ளிட்ட இடங்களிலும் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது.
இந்த பக்கம் உள்ள ரெண்டு ட்ரை மட்டும் நோத்து போதும். இந்த ரெண்டு ட்ரை மட்டும் நோத்தி.
எழுதி தரேன், உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். எழுதி தரேன், கிளியர் பண்ணி தரேன்.
கட் பண்ணி விடுங்க.
வச்சுக்கிறது கிடையாது. போனதுக்கு அப்புறம் மறுபடியும் எடுத்து வச்சுக்கிறது கிடையாது.
எடுத்து வச்சுன்னா ஜாமான் எடுத்து வச்சுன்னா ஜாமான் எடுத்து.
இல்ல அந்த.